இது மாதிரி சின்ன வெங்காயம் பூண்டை வந்து நம்ம தட்டி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கப்போம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு பெப்பர் பொடி, பெப்பர் பொடி. பார்த்தீங்களா? சின்ன வெங்காயம், பூண்டு, பெப்பர் பொடி, மஞ்சத்தூள் போட்டாச்சு. சூப்பு நல்லா கொதிக்குது. இதை எடுத்து, இந்த சூப்பை எடுத்து நம்ம சாதத்தில் போட்டும் சாப்பிடலாம். இல்லைன்னா அப்படியே வெறுமனே சுட சுட ஆறினோன்னே சாப்பிட்ற பிளேட்டில் ஊற்றி நம்ம குடிக்கலாம். அருமையான முருங்கைக்கீரை சூப்பு ரெடி. முருங்கைக்கீரை சூப்பு வைக்க போகிறோம் நம்ம. இப்போ வந்து இந்த முருங்கைக்கீரையை நல்லா அலசி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? எடுத்துட்டு நம்ம இப்போ குக்கரில் போட போகிறோம். தண்ணியில் போட்டுட்டு சின்ன வெங்காயம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா? சின்ன வெங்காயம் உரிக்க டைம் இல்லாதவங்க இது மாதிரி தட்டிக்கலாம். முருங்கைக்கீரை சூப்பு வைக்க போகிறோம் நம்ம. இப்போ வந்து இந்த முருங்கைக்கீரையை நல்லா அலசி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? எடுத்துட்டு நம்ம இப்போ குக்கரில் போட போகிறோம். தண்ணியில் போட்டுட்டு சின்ன வெங்காயம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா? சின்ன வெங்காயம் உரிக்க டைம் இல்லாதவங்க இது மாதிரி தட்டிக்கலாம்.